அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹ் வரகாத்த அல்லாஹ் நேசிக்கிறாள் யாரை அல்லாஹ் நேசிக்கிறான் ஃப இன் அல்லாஹ் ஹஹிபுல் முத்தகிம் குர்ஹான் சொல்கிறது அல்லாஹ் தக்குவா உடையவர்களை நேசிக்கிறாள் தக்குவா என்றால் என்ன அரவி மொழியில் தக்குவா என்றால் பாதுகாத்தல் என்ற அர்த்தம் இஸ்லாமிய வழக்கத்தில் தக்குவா என்றால் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து இருந்து ஒரு அடியானை பாதுகாக்கக்கூடிய அம்சம்தான் தக்குவா எப்படி பாதுகாக்கும் அந்த அடியான் அல்லாவிற்கு கட்டுப்படுவதன் மூலமாக பாவங்களிலிருந்து விலகுவதன் மூலமாக தக்குவா என்றால் இன்றைய வழக்கத்தில் அல்லாஹுடைய பயம் என்று சொல்லுவோம் அல்லாஹுடைய பயம் பயம் என்பது பாவத்திலிருந்து விலகுதல் மட்டுமல்ல அல்லாவிற்கு கட்டுப்படுதலும் அல்லாஹ் அல்லாவிற்கு நன்மை செய்தலும் தக்குவாதான் அமர் அவர்களிடத்திலே அது அல்லாஹு உபயவர்கள் ஒரு முறை கேட்டார்கள் அமர் அவர்களே தக்குவா என்றால் என்ன என்று உபயவர்களுக்கு உமரவர்கள் சொன்னார்கள் உபையே ஒரு முள்ளுள்ள இடத்திலே நடந்திருக்கிறாயா உபை சொன்னார்கள் ஆம் எப்படி நடப்பாய் ஆடைகளை உயர்த்தி பிடித்து கொண்டு எந்த இடத்திலே முள்ளில்லையோ அந்த இடத்தில் என்னுடைய பாதத்தை வைத்துச் செல்லுவேன் உமர் சொன்னார்கள் அதா தக்குவா அதுதான் உபை உபையே தக்குவா என்று இந்த உலக வாழ்வில் நீ வாழும்போது எந்த இடத்தில் அல்லாஹுடைய கட்டளை இருக்கிறது எதை அல்லா தடுத்திருக்கிறான் என்று பார்த்து வாழ்தல்தான் தக்குவா என்று சொன்னார்கள் இப்படி வாழக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் சொல்கிறான் ஃப இன் அல்லாஹி முத்தகீம் இந்த தன்மையை சுமக்கக்கூடிய முத்தகீன்களை அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் நேசித்தால் என்னாகும் அல்லாஹ் அடுத்து சொல்கிறான் அறிந்து கொள்ளுங்கள் அந் அல்லாஹ மஹல் இந்த தக்குவா உடையவர்களோடு தான் அல்லாஹ் இருப்பான் அல்லாஹ் ஒருவரை நேசித்தால் அவரோடு அல்லாஹ் இருப்பான் அல்லாஹ் ஒருவரை நேசித்து அவரோடு அல்லாஹ் இருந்தால் யார் அல்லாஹுவை அஞ்சி தக்குவாவை சுமந்து தன்னை சீர்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை எந்த பயமும் இல்லை ஒரு விரும்பக்கூடிய தான் விரும்பக்கூடிய குழந்தையை தந்தை ஒருபோதும் கைவிடுவதில்லை தான் விரும்பக்கூடிய குழந்தையை தாய் ஒருபோதும் கைவிடுவதில்லை தான் விரும்பக்கூடிய மாணவனை ஒரு ஆசிரியர் எப்போதும் கைவிடுவதில்லை அப்புல்லா ஒரு அடியானை விரும்பினால் ஒரு அடிமையை விரும்பினால் அவன் படைத்த மனிதர்களில் ஒருவரை அல்லா நேசித்தால் ஒருபோதும் எந்த நிலையிலும் எந்த சூழலிலும் அவரை கைவிடுவதில்லை அவரை ஒருபோதும் கைவிட்டு விடுவதில்லை ஒமையத்தில்லாஹல்ல இந்த உலகத்தில் சோதனையால் சிரமத்தால் கஷ்டத்தால் பிரச்சனையால் எதில் நீங்கள் சிரமப்பட்டாலும் உங்களுடைய கல்பு தக்குவாவை சுமந்தால் அல்லாஹ் சொல்கிறான் ஏ ஜெ ஹூ மஹ்ரஜா அல்லாஹிலிருந்து வெளி வெளியேறக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான் அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய ஒருவரை யாரும் எதுவும் எதுவும் செய்துவிட முடியாது அல்லாஹுடைய பாதுகாப்பில் மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன தெரியுமா பாவத்தில் இருந்து பாவம் செய்வதற்கு சக்தி இருந்தும் எல்லா சூழல் இருந்தும் ஒரு அடியான் பாவம் செய்யாமல் விலகுகிறான் என்றால் அதுதான் தக்குவா இந்த தக்குவாவுடைய அருளை அல்லாஹ் கொடுப்பான் அல்லா நேசித்தான் யூசுஃப் சலாம் அவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம் ஒரு பெண்ணால் சோதிக்கப்பட்டார்கள் அல்லாதே குரானில் சொல்கிறான் அந்த பெண் அந்த நபி மீது ஆசை கொண்டார்கள் இந்த நபியும் நபி யூசுஃபும் அல்லாஹுடைய அத்தாட்சியை பார்க்கவில்லை என்றால் அவரும் அந்த பெண்ணை விரும்பியிருப்பார்கள் ஆனால் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு அவரை பாவத்திலிருந்து அந்த தீய காரியத்திலிருந்து அல்லாஹ் அவரை திருப்பினான் சொன்னான் அல்லாஹ் அல்லாஹ் பாவத்திலிருந்து ஒரு அடியானை பாதுகாத்தல் அல்லாஹ் அவரை நேசிப்பதால் இப்படின்னு அப்பா சிறதை அல்லாஹும் அணுகு தக்குவாவிற்கு விளக்கும் போது விளக்கம் சொல்லும் போது சொன்னார்கள் அல்லாஹ் தன்னை பாவம் செய்யக்கூடிய இடத்தில் என்னை பார்த்து விடக்கூடாது என்ற அடியான் எண்ணுதல் தான் அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் எல்லா சூழலில் வாபாத்தினும் வெளிப்படையாக மறைமுகமாக எல்லா நிலையிலும் தக்குவாவுடையவர்களை அல்லாஹ் எல்லா சூழலிலும் பாதுகாப்பான் இந்த உலக வாழ்வு முழுக்க அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் ஒருபோதும் அல்லாஹ் அவர்களை கைவிடுவதில்லை அல்லாஹ் நேசிப்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிடுவதில்லை அல்லாஹ் உடனிருப்பவர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒருபோதும் கைவிடுவதில்லை எந்த நபியையும் அல்லா கைவிடவில்லை நம்பி இப்ராஹிமை அல்லா கைவிடவில்லை நபி மூசாவை அல்லா கைவிடவில்லை நம்பி ஈசாவை அல்லாஹ் கைவிடவில்லை நம்பி முஹம்மது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களை அல்லாஹ் கைவிடவில்லை தக்குவா உடையவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிடவில்லை அவர்களுக்கு உலகத்திலும் மறுமையிலும் உங்களுக்கு தெரியுமா அல் ஆஹிரா மறுமை என்பது இந்த உலக வாழ்வு யாருக்கு வேண்டுமானாலும் நிம்மதியோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அருளோடு அல்லது சோதனையோடு இருந்து விடலாம் ஆனால் மறுமை என்பது அல் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுக்குத்தான் மறு உலக வாழ்வு முழுவதும் அல்லாஹு ரபுல் அமீன் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் நிம்மதியுடைய இடத்தில் பாதுகாப்பான இடத்தில் இருப்பார்கள் உலகத்திலும் மறுமையிலும் மரண நேரத்திலிருந்து கபருடைய வாழ்விலிருந்து மறுமையில் விசாரணைக்காக ஒன்று கூட்டப்படக்கூடிய காட்சியிலிருந்து வஃப்தன் அவர்கள் வாகனத்தில் பயணித்தவர்களாக வருவார்கள் வசிக்கல் நதினத்தக அல்லாஹ் அஞ்சக்கூடியவர்கள் எல்லா சொக்கத்திற்கு முன்னால் ஒன்று கூட்டியிருப்பான் அணிவகுத்து இருப்பான் அரிசி நிழல் அவர்களுக்கு கொடுக்கப்படும் விசாரணை எளிதாக்கப்படும் மறுமை முழுவதும் காபிர்களும் பாவிகளும் முனாஃபிக்குகளும் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கும் போது இந்நல் முத்தக்கி நி மகாமின் அமீன் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடத்தில் முத்தக்கின்களை அல்லாஹ் வைத்திருப்பான் நிம்மதியோடு அவர்கள் மறுமையிலே இருப்பார்கள் நபிமார்களோடு நல்லவர்களோடு சாலகீனான மக்களோடு சொக்கத்தில் நுழைவார்கள் கண்ணியத்தோடு அல்லாஹ் சொல்கிறான் சொர்க்கவாதிகள் முத்தக்கின்களாக இருப்பார்கள் ஆஹ் சொர்க்கத்துடைய ஆறுகளில் அல்லாஹ் அந்த முத்தக்களை வைத்திருப்பான் வைத்திருப்பான் உண்மையின் சிம்மாசனத்தில் ரப்புக்கு அருகில் அந்த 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 அதிபதிக்கு அந்த அந்த மாலிக்கிற்கு அருகில் அல்லாஹ் ரப்புல் அலமீன் அவர்களை வைத்திருப்பான் அல்லாவிற்கு அருகில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அந்த முத்தக்கின்களுக்கு தருவான் அல்லாஹை முத்தகின் அல்லாஹுடைய நேசம் அல்லாஹுடைய அச்சத்தை சுமக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் உரித்தாக்குவது தக்குவா என்பது ஆடை அல்ல தக்குவா என்பது இந்த முடிகள் அல்ல தக்குவா என்பது ஹெஜாப் அல்ல தக்குவா என்பது பேச்சல்ல அசுலுல்லாஹி சொல்லல்லாஹு அலிஹி வசல்ல சொன்னாக அத்தக்குவாக ஆகுனா ஹுனா தக்குவா என்பது இங்கே இருப்பது இங்கே இருப்பது அது செயலால் வெளிப்படும் உள்ளத்தில் இருந்து ஸோ ரசூல்லாஹி சல்லாஹு அலிஹி வசல்லம் அதனால் தான் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் அல்லாஹும் அல்லாஹ் என்னுடைய கல்விற்கு தக்குவாவை கொடுக்க அதை தூய்மை படுத்து அதை தூய்மைப்படுத்துபவர்களின் நீதான் மேலானவன் அல்லாஹ் முத்தக்கின் இந்த தக்குவாவை சுமந்தால் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அல்லாஹ் உங்களை விரும்புகிறான் அல்லாஹ் உங்களோடு தான் இருப்பான் ஒருபோதும் அல்லாஹ் தக்குவா உடையவர்களை எந்த சூழலிலும் எந்த நிலையிலும் உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் கைவிடுவதில்லை அலாமே வரமத்தி வர